அடுத்து கேட்டிருக்காரு, தப்லீக் ஜமாத் மற்றும் தாலிம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? தாலிம் படிக்கலாமா கூடாதா? ஜமாத் போகலாமா கூடாதா? விளக்கம் அளிக்கவும். உங்களை வம்பில் மாட்டிவிட விரும்புகின்றேன். அதான் அர்த்தம் அதுக்கு. நான் ஏதாவது ஒன்று சொன்னா அப்புறம் நாளைக்கு பார்த்தீங்களா அஜர் தப்லீக் எதிர்ப்பு, அவர் தப்லீக் எதிர்த்து பேசினாரு. உண்மையை சொல்லித்தான் ஆகணும். என்னன்னு சொன்னா, தாலிம் கிதாப் அமல்களின் சிறப்புங்கிற கிதாப் இருக்குது. அதை எழுதின ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நல்ல அறிஞர், சிறந்த அறிஞர். அதாவது கிதா ஹதீஸ் கிதாபுகள்ல சிஹா சித்தா என்று சொல்லக்கூடிய புகாரி, முஸ்லிம், அபுதாவுத், திர்மிதி, நசை, இப்னு மாஜா இந்த ஆறு கிதாபுகளுக்குமே அவர்கள் விரிவுரை எழுதியிருக்கிறாங்க. அவர்கள் விரிவுரை எழுதாமல் எந்த ஹதீஸ் கிதாபுமே இல்லை. புகாரிக்கு ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரிவுரை எழுதியிருக்கிறாங்க, சஹீஹ் முஸ்லிமுக்கு விரிவுரை எழுதியிருக்கிறாங்க, அபுதாவுத், திர்மிதி, நசை, இப்னு மாஜா எல்லாத்துக்குமே விரிவுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த அறிஞர். ஒரு ஹதீஸ் கிதாபுக்கு புகாரிக்கோ முஸ்லிமுக்கோ விரிவுரை எழுதுங்க சாதாரண விஷயம் இல்ல. மொழிபெயர்த்துட்டு போயிடலாம், இருக்கிறது அரபில இருக்கிறத உருதுல இருக்கிறத அப்படியே மொழிபெயர்த்து போயிடலாம். அதுக்கு விரிவுரை எழுதுறதுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கு, ஞானம் இருக்கணும், அந்த அளவுக்கு மிகச்சிறந்த அறிஞர், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த அமல்களின் சிறப்பு என்ற இந்த கிதாபுகளிலே சில நம்முடைய அறிவுக்கு பொருந்தாத, சில சமயங்களில் மார்க்கத்துக்கு பொருந்தாத சில தவறுகள் இருக்கத்தான் செய்யுது, இருக்கணும். அப்பதான் அது ஒரு மனிதன் எழுதின புக்குங்கிறதுக்கு அடையாளம். தவறே இல்லைண்டா அப்ப அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடுமே, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கும் தாலீம் கிதாபுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுமே. அதனால அதுல தாலீம் கிதாபுகளை சில தவறுகள் இருக்கத்தான் செய்யுது, இருக்கணும். அப்பதான் அது மனிதன் எழுதுனதுங்கிறதுக்கு அடையாளம். இந்த தவறுகளை பெரிய பூதாகரமாக்கி பாத்தீங்களா தாலீம் கிதாப்ல அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அந்த பெரியார் பத்தி சொல்றாங்க, இந்த பெரியார் பத்தி பெரிய ஷிர்கு பிதாத்து, அதை படிச்சா நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண சீதேவிகள்லாம் இன்னைக்கு நரகத்து விளிம்புல காலை வச்சு நிக்கிறாங்க. அதை மறுக்க முடியுமா? அவர்களுடைய அயோக்கியத்தனம், அவர்கள் சமுதாயத்தை கெடுத்த விதம், அவர்கள் சமுதாயத்துடைய பணத்தை ஊரை அடிச்சு உலையில போட்ட விதம், அது பூரா நாளுக்கு நாள் நாரி வெளியே வந்துட்டு இருக்கா இல்லையா? எங்க தாலீம் கிதாப்ல தப்பு இருக்கத்தான் செய்யுது, இருக்கணும். அப்பதான் அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அது மாற்றம் இல்ல, அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அது வித்தியாசம் இல்லாம போயிடுமே. ஆ சின்ன குறையும் பெருசா அதை பில்டப் பண்ணி காட்டி அதை படிக்கிறதே ஷிர்கு, படிக்கிறதே பாவம், அது பெரிய நரகம் அப்படிங்கிற மாதிரி பண்ணது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தாலீம் கிதாபுடைய ஆதரவாளர்கள், அதாவது ஜமாத்துல போகக்கூடிய சகோதரர்கள், இவங்களோட நிலைமை என்னன்னாக்கா, தாலீம் கிதாபா அதைத்தான் படிக்கணும், தர்ஜுமா படி உனக்கு விளங்காது. இது எவ்வளவு பெரிய அநியாயம் இது! அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு தர்ஜுமா படிச்சா விளங்காதான், சஹீஹ் புகாரியோ சஹீஹ் முஸ்லிமோ தர்ஜுமா எடுத்து படிச்சா விளங்காதான், ஆனா தாலீம் தான் படிக்கணும் எந்த நேரத்திலையும். எந்த அளவுக்கு மிகப்பெரிய வேதனை இந்த வேதனை, இந்த இந்த தப்பை சொல்லித்தான் ஆகணும். எந்த அளவுக்கு மிகப்பெரிய வேதனைடா, தாலீம் கிதாபுண்டா அப்படியே உரு போட்டு உட்காந்து கேட்பாங்க. அது பத்து முறை கேட்டிருப்பாரு. சொல்லப்போனா அவர் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனப்பாடமா சொல்லுவாங்க, அந்த மனப்பாடம் இருக்கும், அது அப்படியே உரு போட்டு உட்காந்து கேட்பாங்க. குர்ஆன் தஃசீர் நடக்கட்டும், அதுல உட்கார மாட்டாங்க. இது அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு செய்யக்கூடிய கேவலம் இல்லையா இது? அல்லாஹ் அவங்க ஒரு பக்கம் கேவலப்படுத்துறாங்கடா, இவங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கேவலப்படுத்திட்டு இருக்காங்களே.
அதனால தாலீம் கிதாப் படிங்க, அதுல உள்ள நல்லதை எடுத்துங்க. எவ்வளவு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்குது, எத்தனை சஹாபாக்களுடைய, இன்னைக்கு நான் சஹாபாக்கள் சம்பவத்தில் சொல்றேன் பாருங்க, இந்த மாதிரி எவ்வளவு சஹாபாக்கள் சம்பவம் தாலீம் கிதாப்ல இருக்குது, சஹாபாக்கள் சரிதையில இருக்குது, ஆதாரப்பூர்வமான சம்பவங்கள் இருக்குது. அதை எடுத்துங்க. எது வந்து தப்புன்னு உங்களுக்கு தெரியுதோ அதை ஓரம் கட்டுறீங்க, முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? குர்ஆன்ல நல்ல மூமினுக்கு அடையாளமா என்ன சொல்றான்னு சொன்னா, வ யஸ்மஊனல் கலாம், அவர்கள் எல்லா செய்திகளையும் கேட்பார்கள். வ யத்தபியூன எத்தபியூன அஹ்சனா, அதில் அழகானவற்றை பின்பற்றுவார்கள். எல்லா விஷயத்தையும் படிங்க, அதுல எது அழகானதோ, எது குர்ஆனுக்கு ஒத்துருக்குதோ அதை பின்பற்றுங்க. எது ஒத்து வரல ஓரமா தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருங்க. இதை விட்டு தாலீம் கிதாப் படிக்கிறது பெரிய ஹராமு, பெரிய ஷிர்கு, அது பாவம், படிச்சா நரகத்துக்கு போயிடுவே அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் ஒரு பக்கம், அது வரம்பு மீறி போறது. இன்னொரு பக்கம் குர்ஆனை ஓதாத, குர்ஆனை படிக்காத, உனக்கு விளங்காம போவ. நல்லா சொல்றேன், அல்லாஹ்வுடைய குர்ஆன் எவனுக்கு விளங்காம போன்னு நினைக்கிறான் அவன் விளங்காம போயிடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உலக யஸ்ஸர்னல் குர்ஆன் லிதிக்ர், உனக்கு விளங்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் லேசா இறக்கி வச்சிருக்கேன் குர்ஆனை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி குர்ஆனை இறக்கி தான் வச்சுங்க, ஒரு எழுத்தை கூட நம்மளால புரிய முடியாது. அல்லாஹ் நம்ம அறிவுக்கு ஏற்ற மாதிரி குர்ஆனை இறக்கியிருக்கான். உலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிதிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர், உனக்கு விளங்குறதுக்காக குர்ஆன் லேசாக்கி வச்சிருக்கிறேன், விளங்குபவர்கள் யாராவது இருக்கிறீங்களா? அல்லாஹ் கேக்குறான். இந்த குர்ஆனை பார்த்து ஒரு அயோக்கியன் உனக்கெல்லாம் குர்ஆன் விளங்காதுன்னு சொன்னான்டா, அவனை ரப்புல் ஆலமீன் விளங்காமலே ஆக்கிடுவான். என்ன அருகதை இருக்குது குர்ஆன் விளங்காதுன்னு சொல்றதுக்கு? அல்லாஹ் சொல்றான் விளங்குங்கிறான், இந்த அயோக்கியன் சொல்றான் விளங்காதுங்கிறான். அப்ப யார் பேசி கேட்கறது? அதனால சகோதரர்களே, குர்ஆன் தர்ஜுமாக்களை படிங்க, குர்ஆனுடைய விளக்க உரைகளை படிங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி போதனையை தமிழ்ல படிங்க, நிச்சயமாக விளங்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான். பெரிய பெரிய வங் காஃபிர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்குறான் குர்ஆனை படிச்சு. வங் காஃபிர்கள் குர்ஆனை படிச்சு ஹிதாயத்தை கொடுக்குறான். இங்க நம்ம தாடி தொப்பி வச்சு நம்முடைய சகோதரருக்கு ஹிதாயத்து கிடைக்க மாட்டேங்குது குர்ஆனை பத்தி. அதனால குர்ஆனை படிங்க. ஆ எங்கேயாவது உங்களுக்கு விளங்காம இருந்தா அதை நோட் பண்ணி தெரிஞ்ச ஆலிம்கள்ட்ட, நல்ல தகுதியான ஆலிம்கள்ட்ட போய் கேளுங்க. அதில் இந்த இதெல்லாம் எனக்கு விளங்கல, அதுக்கு என்ன விளக்குன்னு கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இதுதான் நம்ம அணுகக்கூடிய முறை. அதை விட்டுட்டு தாலிம் கிதாப் மட்டுமே படிச்சா போதும், காலம் பூரா அதையே படிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது பைத்தியக்காரத்தனம். அல்லது தாலிம் கிதாப் படிக்கிறது பெரிய ஷிர்கு, பாவம், ஹராமு, நரகத்துல போயிடுவாங்கிறது அது இதை விட பெரிய பைத்தியக்காரத்தனம். ஜமாத்துல போறது போங்க, அதுவும் இதே மாதிரி தான். ஜமாத்துல போறது தப்பு கிடையாது. நான் அதான் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ இயக்கங்கள் வந்து, எத்தனையோ அமைப்புகள் வந்து சண்டை போட்டு சின்ன பின்னப்படுத்தி, நீ கேவலம் நான் கேவலம், நீ பொம்பளை மேட்ரு நான் பணம் மேட்ரு, இப்படிலாம் நாரி நாசமா போன நேரத்துல இன்னைக்கு உலகளாவிய அளவிலே ஆரம்பித்து இவ்வளவு நாட்களாகியும் சண்டை சச்சரவு இல்லாம போற ஒரே அமைப்பு தப்லீக் ஜமாத் தான். அதுல ஆயிரம் குறைகள் இருந்தா ஆயிரம் தப்புகள் இருக்கட்டும். நான் தப்லீக் ஜமாத்துல எல்லா விஷயங்களையும் நான் ஏத்துக்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் நான் சொல்றேன், இன்னைக்கு உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய பிளவுபடாத ஒரு அமைப்பு சொன்னா தப்லீக் ஜமாத் தான். காரணம் என்னக்கா, அங்க பண முசீபத்து கிடையாது.
அவங்க அவங்க காசை போட்டு அங்க போறாங்க, அவங்க காசை செலவழிக்கிறாங்க, அவங்க காசை போட்டு சோறாக்கி திங்கிறாங்க. இருக்கிற காசை ஆள் கொஞ்சம் பங்கு வச்சு திரும்பி வந்துடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இருக்கிற காசுனா இவங்க போட்ட காசு, அடுத்தவங்க காசு இல்ல, இவங்க போட்ட காசை ஆள் கொஞ்சம் பங்கு வச்சு திரும்பி வந்துடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் தப்லீக் ஜமாத்துல சண்டை சச்சரவு கிடையாது. மற்ற உலகத்துல எல்லா அமைப்பையும் பார்த்தாச்சுங்க. ஜிஹாதுன்னு சொன்னவன், ஷஹாதத்துன்னு சொன்னவன், ஜனநாயகம்னு சொன்னவன், கொடி பிடிப்போன்னு சொன்னவன், பாபரி மஸ்ஜிதை மீட்டெடுப்போன்னு சொன்னவன் எல்லாம் சண்டை போட்டு நாரி நாசமா போயிட்டான், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது, மிகப்பெரிய வெற்றிடம். இளைஞர்லாம் எந்த பக்கம் போறேன்னு தெரியாம அப்படியே தவிச்சு போய் நிக்கிறான். எல்லா பாவிகளும் அப்படித்தான் இருக்கிறான். இவன் நல்லவன், இவன் பின்னாடி போனா அவன் தான், அங்கேருந்து இங்க போனா அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஹஸ்ரத் எனக்கு உலகம் உருண்டங்கிறது ப்ரூஃப் ஆயிடுச்சுன்றாரு. ஏங்க எல்லா இடமும் சுத்தி ஆரம்பிச்ச இடத்துல நிக்கிறேன் அப்படின்றாரு. எல்லா அமைப்புகளும் போயிட்டேன், கடைசியில பார்த்தா ஆரம்பிச்ச இடத்துல நிக்கிறேன், வெட்டு வெட்டிடமா வந்து நிக்கிறேன். அப்ப இதுல இருந்து உலகம் உருண்டங்கிறது ப்ரூஃப் ஆகி போச்சு அப்படின்றாரு. எதுக்கு சொல்றேன்னா சமுதாயத்துடைய அவல நிலை இது. அதனால தப்லீக் ஜமாத்துல உங்களோட ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்காக அங்க போய் ஒரு மூணு நாள் பள்ளிவாசலோட சூழ்நிலையில பள்ளிவாசலோட மாஹவுல இருந்து சின்ன சின்ன துவாக்களை கத்துக்கிறது, தொழுகையுடைய முறைகளை கத்துக்கிறது தப்பல்ல, ஹராமான விஷயமோ பாவமான விஷயமோ அல்ல. ஆனால் தப்லீக் என்பது இஸ்லாத்தை கோடி பங்கா போட்டா, இஸ்லாத்துல எத்தனை நல்ல அம்சங்கள் இருக்குது, தொழுகை இருக்குது, இபாதத் இருக்குது, நல்ல அமல் இருக்குது, ஜிஹாத் இருக்குது, கிதால் இருக்குது, பயான் இருக்குது, தஃப்சீர் இருக்குது, ஹதீஸ் இருக்குது, தப்லீக் இருக்குது. இப்படி கோடி பங்கா போட்டா அந்த கோடியில ஒண்ணு தப்லீக், அந்த கோடியில ஒரு பங்கு என்னது? தப்லீக். ஆனால் இதுலயும் பெரிய வேதனை என்னன்னு சொன்னா தப்லீக் தான் இஸ்லாம், இஸ்லாம் தான் தப்லீக். தப்லீக்ல போனா தான் நீங்க முஸ்லீம், இல்லன்னா நீ வழிகட்டவன் மாதிரி நினைக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கிறதுக்கான முதல்ல துவா செய்வோம் இந்த மாதிரி ஆளுகளுக்கு. அதனால தப்லீக் பணி என்பது ஒரு மூணு நாளோ இல்ல ஒரு பத்து நாளோ இல்ல அதிகபட்சமா டைம் கிடைச்சா நாற்பது நாளோ போற தப்பு கிடையாது. உங்களுடைய ஈமானை சரிப்படுத்திக் கொள்வதற்காக, உங்களுடைய தொழுகையை சரிப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு பள்ளிவாசலோட சூழ்நிலையில ஒரு பள்ளிவாசல மாவுல இருந்து துவாக்கள். நீங்க ஏத்திகாஃப் இருக்கும் பள்ளிவாசல் எதுக்காண்டிங்க? எதுக்காண்டி? தூங்குறதுக்காண்டியா? அங்க இருந்து சில சில துவாக்களை கத்துப்போம், நல்ல விஷயங்களை கத்துப்போம். அந்த மாதிரி ஒரு பத்து நாள் ஜமாத்துல போறது, அங்க பள்ளிவாசல் ஏத்திகாஃப் சூழ்நிலை இருக்கு, தப்பு கிடையாது. ஆனா அதுதான் மார்க்கம், அதை தவிர எதுவுமே மார்க்கம் இல்ல. தாவத்துறை வேலைன்னா அதுதான், அதுல போனா மட்டும் தான் வெற்றி, இல்லைன்னா வெற்றியே நினைக்குது பாருங்க. இது இதோட பெரிய பைத்தியக்காரத்தனம்.